அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம்.
Chennai மெட்ரோ ரயில் திட்டத்தின் 2ஆம் கட்ட பணிக்காக 2020ல் அடிக்கல் நாட்டப்பட்டது. மத்திய மாநில அரசு நிதியில் இத்திட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது. சமீபத்தில் பிரதமர் மோடியை சந்தித்த முதல்வர் Stalin மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி ஒதுக்க கேட்டிருந்தார். பிரதமர் Modi தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் 63,246 கோடி ரூபாய் மதிப்பிலான மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. கூட்டத்துக்கு பின் பேசிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், வேகமாக வளர்ந்து வரும் நகரான சென்னை மிக முக்கிய பொருளாதார மையம். நகரத்திற்கு தேவையான உள்கட்டமைப்பை உருவாக்குவது முக்கியம். மெட்ரோ ரயில் திட்டம் 2027ல் முடியும் என கூறினார். மெட்ரோ ரயில் திட்டத்தால் சென்னை மக்களின் போக்குவரத்து நெரிசல் குறையும், பொருளாதாரம் மேம்படும் என்றும் பிரதமர் Modi தெரிவித்துள்ளார். சென்னை மெட்ரோ ரயிலின் 2ஆம் திட்டம் சென்னையின் வடக்கிலிருந்து தெற்கு, கிழக்கிலிருந்து மேற்கு என மொத்தம் 119 கிலோமீட்டர் நீளத்துக்கு அமைய உள்ளது. மாதவரம் டு சிப்காட், கலங்கரை விளக்கம் to Poonamallee bypass, Madhavaram to Sholinganallur என 3 வழித்தடங்களில் திட்டம் நிறைவேற்றப்படும். 128 மெட்ரோ நிலையங்கள் அமைய உள்ளன. கோரிக்கையை ஏற்று மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒப்புதல் அளித்ததற்காக பிரதமர் மோடிக்கு முதல்வர் Stalin நன்றி தெரிவித்துள்ளார். தமிழக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. விரைவில் இத்திட்டத்தை நிறைவேற்றுவோம் என Stalin கூறியுள்ளார்.